எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் உங்கள் villageammani பேசுகிறேங்க. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? என்ன மணி மாட்டை பற்றி பார்க்கலாம் மாட்டை பற்றி பார்க்கலாம்னு கண்ணுக்குட்டி பற்றி மட்டும் ரொம்ப நேரம் காமிச்சிட்டு இருந்தேன். மாட்டை பற்றி வீடியோ இருக்குதா இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க இல்லைங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மாட்டை பற்றி தானுங்க. ஆனுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாடு எப்படி பார்த்து வாங்குறது, மாட்டுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும், மாட்டுக்கு எப்படியெல்லாம் தீவனம் வைக்கணும், மாட்டுக்கு எப்படி எந்த நேரம்லாம் சினை ஊசி போடணும், இப்படின்னு நம்ம நிறைய விஷயத்தை பார்க்க போகிறோமுங்க. சரிங்களா? அதை பற்றி இப்போ பார்க்க போகலாமுங்க. இப்போ நம்ம ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கோம், நேரம் வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? வாங்க போகலாம்.
ஏனுங்க முதல்ல நம்ம மாடு வந்து வாங்கணும்னு முடிவு பண்ணிவிட்டு மாடு எப்படி ஈக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாமுங்க. சரிங்களா? மாட்டை எப்படி பார்த்து வாங்கணும்? இப்போ நீங்கள் சந்தையில் வாங்கினாலும் சரி, இல்லை தோட்டத்துக்காரங்கிட்ட போய் வாங்கினாலும் சரிங்க, அதுக்கு முதல்ல மாடு எப்படி பார்த்து வாங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா பல்லைத்தான் பார்ப்பாங்க. தென்றாது மாடு எனத்துக்கு இப்படி நோஞ்சிட்டே இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக கடுத்தாரை விட்டு வெளியே கட்டி வச்சுக்கிறேனுங்க. இல்லாட்டி கடுத்தாரைக்குள்ளே தான் இருக்குது. கடுத்தாரில் கட்டும்போது 2 கயிறு போட்டு கட்டியிருப்போம். அதனால் அவளுக்கு கொஞ்சம் பிக்கிங்லாட்டம் இருக்குது. இவ பேர் செவலைங்க. நம்ம உறுப்பினர் தான் இவங்க. இவங்க பேர் வந்து செவலை. நான் இவளுக்கு செவலைன்னு தான் பேர் வச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சவ கூட. ஏன்னா நம்ம என்ன பண்ணாலும் நமக்கு நல்லா ஒத்துழைக்கிறவ அப்படின்னே சொல்லலாம். நம்ம கிட்ட நின்னாலும் எதுவுமே பேச மாட்டா. ரொம்ப நல்லா அமைதியான மாடு. அதனால் அவளுக்கு அந்த இடத்துல பிக்கிறனால நோஞ்சிட்டு இருக்கிறாளுங்க, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பல்லை பார்த்து வாங்குவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வாலை பார்த்து வாங்குவாங்க. சரிங்களா? சில மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வால் வந்து நல்லா நீளமாக இருக்கணும். இவளுக்கு நல்ல நீளமுங்க. என்ற வண்ணாடி பிடிச்சி பிடிச்சி அந்த கொண முடியை ஒரே சவனாக வெட்டி விட்டுருப்பார். அந்த முடி இவளுக்கு நல்ல நீளமுங்க. அதனால் தொடவாலா என்னென்னலாம் பார்த்து வாங்குவாங்க. மாடு நல்லா ரகமாக இருக்குதா, தரமாக இருக்குதா. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் இப்பயும் போய் பார்க்குறது என்ன, அந்த மூட நம்பிக்கை தான். சுழி எப்படி சுழி எப்படின்னு பார்த்து வாங்குவாங்க. நமக்கு அதில் நம்பிக்கை இல்லைங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு மாடு தரமாக இருக்குதான்னு பார்ப்போங்க. அதே மாதிரி மாடு ஃபஸ்ட்டு கேட்குறது வந்து இது எத்தனாவது ஈத்துன்னு கேட்பாங்க. ஈத்துன்னு சொன்னால் டெலிவரிங்க. இப்போ நம்ம மொதல் டெலிவரி, ரெண்டாவது டெலிவரி அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? குறைஞ்சது ஒரு மாடு நல்ல தரமான இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா 10 டெலிவரி பண்ணுங்க. ஆனால் நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே மேக்ஸிமம் 8 அல்லது 9, அதிகபட்சம் 8 தானுங்க. அதுக்கப்புறம் மாட்டை கை மாற்றி விட்ருவோமுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அது வயசாயிரு இல்லைங்களா, அதை ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது. நமக்கு அது பராமரிக்கிறதும் பிரயோஜனம் இல்லை. அதனால மாடு வந்து மாற்றி 8 ஈத்து வரைக்கும் வச்சுருப்போங்க. 8 ஈத்துக்கு அப்புறமா மாற்றி விட்ருவோமுங்க, கை மாற்றி விட்ருவோமுங்க. அது ஒன்றா சந்தைக்கு போயிருங்க, இல்லாட்டி அது என்னென்னு நம்ம அது நான் வளர்த்திட்டு நானே சொல்ல முடியாது இல்லைங்களா. அதனால் நான் சொல்லலை, தப்பாக நினச்சிக்காதீங்க. இருந்தாலும் அது எங்கே போகும்னு கேட்பீங்க. அதனால் நான் சொல்லிடுறேன். வெட்டுக்கு சில பேர் கொண்டுட்டு போயிடுவாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம அதை நிறுத்தி வைக்கவும் முடியாது. அதனால் அப்படி கொண்டுட்டும் போயிடுறாங்க. அது கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருக்கும். பாசமாக எல்லாம் வளர்த்திட்டு இருக்கேன் பாருங்க. இவங்க எல்லாருமே நம்மகிட்ட ஒவ்வொரு ரகம் ஒவ்வொருத்தங்க பாருங்க. நடுவால் இருக்கிறா பார்த்தீங்களா, நெத்தியில் போட்டு வச்ச மாதிரி, அவள் பேர் குட்டச்சி, அவள் குட்டையாக இருப்பா. இவ பேர் கருத்தம்மா. அவள் பேர் பாருங்க கடைசியாக நிற்கிறா பார்த்தீங்களா ராசாத்தி. அவளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. இவ அம்மு, அம்மு இங்கே இருக்கிறா பார்த்தீங்களா. அம்மு கொஞ்சம் நாங்கள் தனியாக தான் கட்டி வைப்போம் தள்ளி. ஏன்னா அவள் கொஞ்சம் ஆள் பெருசு, அதனால் அவங்கள கொஞ்சம் தனியாக கட்டி வைப்போம். செவலை வாங்கின மறுபடியும் செவலைக்கிட்டே வந்துட்டோம். இவ பேர் செவலைன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நம்ம அப்படி வந்து நல்ல மாடு தரமாக இருக்குதான்னு பார்க்கணுமுங்க. சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொம்பு பார்த்திங்கன்னா எப்பயுமே மாடுங்களை கட்டும்போது ரொம்ப கவனமாக பார்க்கணும். சும்மா அந்த கட்டைங்க அந்த மாதிரி இந்த முள் மரத்தில் நாங்கள் அதிகமாக கட்டாத காரணம் என்னென்னா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதில் நோஞ்சிட்டு கொம்பை கழட்டிடுவாங்க. கொம்பு கழண்டு வந்துருங்க. சிலதெல்லாம் போய் அதிலே பிடிச்சதுன்னா கொம்பு கழண்டு வந்துரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கொம்புக்கு அந்த டிஞ்சரெல்லாம் ஊற்றி ஒரு துணியை மட்டும் கட்டி விட்டுறணும். அது தண்ணி வடாமல் பார்த்துக்கணும், இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது. அந்த அளவுக்குலாம் பாதுகாப்பாக இருக்கணும். ஏமாந்து எங்கேயாவது அதில் இன்ஃபெக்ஷன் கொம்பு கழண்டதுக்கப்புறம் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் மாடு சோழியாகி போயிடும். ஏன்னா மூளை அந்த மண்டையில் உள்ளே போய் புளி ஏறிடுங்க. அது பார்த்துக்கணும் ரொம்ப கவனமாக. நாங்களாம் இப்படி கொம்பு கழண்டுருச்சுன்னா உடனே போய் டிஞ்சரை ஊற்றி துணி வெள்ளை துணி கட்டி வச்சுருவோம். இவ ரொம்ப நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சவ. நம்ம என்ன பண்ணாலும் இவ கம்முன்னே இருப்பாள். அப்புறம் மாடெல்லாம் நல்லா சினையாக இருக்கும்போது இன்னும் சொல்லப்போனால் 8 மாதத்துக்கு மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காது வச்சு கேட்கலாமுங்க. அந்த சத்தம் கேட்கும், அந்த உள்ள அந்த குட்டியோட சத்தம், அந்த ஹார்ட் பீட், அது உள்ள முறையிற சவுண்ட் எல்லாமே கேட்கு. அது அவ்வளோ ஒரு நான் நிறைய கேட்டிருக்கேன். அந்த மாதிரி மாடெல்லாம் காது கேச்சு கேட்பேன். இப்போ இவளுக்கு 6 மாதம்தான் ஆச்சு. அதனால் இவளுக்கு இப்போ கேட்காது. கேட்காதுன்னா நல்லா தெரியும். ஆனால் நல்லா துடிப்பு தெரியணும் பார்த்தீங்களா, அப்படியே வயிற்றுல இப்படி துடிப்புமில்ல, அப்படியெல்லாம் இருக்குமுங்க. அந்த காது வச்சு கேட்டால் அவ்வளோ சூப்பராக கேட்கு. நான் கண்டிப்பாக அது இன்னொரு தடவை உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மாடை வந்து காலெல்லாம் முதல் பார்க்கணும். இது வந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. இதில் ஏதாவது புண்ணாகி இருக்குதா? ஏன்னா நம்ம மாடு வாங்கும்போது சும்மா ஏனோ தானோன்னு மாடு கம்மி ரேட்டில் இருக்குன்னு வாங்கிட்டு வந்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு காலை நல்லா பார்க்கணும். ஏன்னா காலில் ஏதாவது புண்ணு இருக்குதா, பின்னத்துக்கால் பார்க்கணும், முன்னத்துக்கால் பார்க்கணும். முக்கியமாக இந்த குழம்புல புண்ணு இருந்தால் தெரியாது. சில பேர்லாம் அப்படி கொடுத்துருவாங்க, அது நமக்கு தெரியாது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாதிரி இருக்கும்போது கவனமாக அதெல்லாம் பார்த்து வாங்கணும். சைடில் சுற்றி பார்க்கணும், மாடு எந்த அளவுக்கு காதை பார்க்கணும், காதுகிட்ட ஏதாவது புண்ணு இருக்குதா, இதெல்லாம் நமக்கு தெரியாமல் தெரியாமல் நம்ம பாட்டுக்கு வாங்கிடக்கூடாது, சரிங்களா? அந்த கொம்புக்கு நடுவில் எல்லாம் மாட்டை நம்ம நல்ல தரமாக ஒரு அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்லைங்க. நாங்களாம் மாடு வாங்கும்போது அப்படி தானுங்க. இன்னும் சொல்லப்போனால் என்ற வண்ணாடி மாடுன்னு ஒன்று புதுசாக நம்ம சாலைக்கு வாங்கிட்டு வந்தால் என்ற வண்ணாடி நான் இல்லாமல் மாடு வாங்க மாட்டாருங்க. என்னை ஃபஸ்ட்டு கேட்பாருங்க, எங்கிட்டலாம் கலந்து பேசுவார். எங்கள் மாமனார்கிட்ட கலந்து, எங்கள் மாமனார் இருக்கிற வரைக்கும் மாமனார்கிட்ட கலந்து பேசுவாங்க. அதே மாதிரி எங்கள் அத்தைக்கிட்டையும் கலந்து பேசிட்டு, ஆனால் மாடு வாங்க போகும்போது என்னை தான் கூட கூட்டிகிட்டு போவார். ஏன்னா மாட்டை நாம் பிடிக்கிறோம், நம்ம மாடு வந்து நாம் தான் முழுசாக பெண்கள் தான் பராமரிக்கிறோங்களா. மாடு வாங்கும்போது பெண்களை கூட்டிகிட்டு போய் வாங்குங்க. ஏன்னு கேட்டால் பெண்கள் பிடிக்கும்போது சில மாடெல்லாம் ஆண்களை பிடிச்சா ஒன்றும் பண்ணாது, பெண்கள் பிடிச்சா பாயறக்கு வரும். மாட்டை பிடிச்சி முக்கியமாக நடக்க வச்சு பார்க்கணுங்க. கால் எங்கேயாவது தாங்கி தாங்கி நடக்குதா, சும்மா ஏன்னா தானே மாடு நின்றுட்டு இருக்கும்போது நல்லா தான் இருக்குது, ஆனால் நடந்து வரும்போது கால் தாங்கு, அப்போ அந்த மாட்டுக்கு ஏதோ குறவு இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ ஏதாவது புண்ணு அடிபட்டிருக்கு, இல்லாட்டி புண்ணாக இருக்குது, இல்லாட்டி சதை பிடிச்சிருக்கு, இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது.
மாடு வாங்கும்போது இதெல்லாம் பார்த்து வாங்கணும், சரிங்களா? சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் villageammani.